Lal Salaam படத்தின் இசை வெளியீட்டு நிகழ்ச்சியில் இயக்குனர் Aishwarya Rajinikanth பேசிய கருத்துக்கள் சர்ச்சையான நிலையில் அது குறித்து நடிகர் rajinikanth விளக்கமளித்திருக்கிறார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், sangi என்பது ஒரு கெட்ட வார்த்தை என்ற அர்த்தத்தில் ஐஸ்வர்யா எங்குமே பேசவில்லை. அப்பா ஒரு ஆன்மீகவாதி, எல்லா மதங்களையும் விரும்புபவர். அவரை ஏன் இப்படி சொல்கிறார்கள் என்பதே அவருடைய பார்வை. lal salaam படம் நன்றாக வந்திருக்கிறது. மத நல்லிணக்கணம் குறித்து பேசுகிறது இந்த படம். நடிகர் rajinikanth சிறப்பு தோற்றத்தில் நடித்துள்ள திரைப்படம் lal salaam. இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா அண்மையில் சென்னையில் நடைபெற்றது. இதில் படத்தின் இயக்குனரும் rajinikanth இன் மூத்த மகளுமான Aishwarya Rajinikanth பேசுகையில், அப்பாவை சங்கின்னு சொல்லும் போது கோபம் வரும். இப்ப சொல்றேன், rajinikanth sangi கிடையாது. அப்படி இருந்திருந்தா அவர் lal salaam படத்துல நடிச்சு இருக்க மாட்டார். இது மனித நேயம் மிக்க உள்ளம் உடைய ஒருவரால் மட்டுமே நடிக்க முடியும் என்று கூறியிருந்தார். இது சமூக வலைதளங்களில் சர்ச்சையை கிளப்பியிருந்தது. lal salaam படத்தில் மொய்தீன் பாய் என்ற கதாபாத்திரத்தில் rajinikanth நடித்திருக்கிறார். vikranth, Vishnu Vishal இருவரும் பிரதான கதாபாத்திரங்களில் நடித்திருக்கிறார்கள். படத்துக்கு ar rahman இசையமைத்திருக்கிறார். இந்த படத்தில் இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் கபில் தேவ் கௌரவ தோற்றத்தில் நடித்திருக்கிறார்.